யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் பத்து வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த அறுபத்தி இரண்டு வயதான நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த பத்தொன்பதாம் திகதி சனிக்கிழமை அன்று குறித்த சிறுமி துறையூர் கடற்றொழில் சங்கத்திற்கு அயலில் உள்ள கடைக்கு சென்றுள்ளார். கடையின் உரிமையாளரான அறுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க நபர் குறித்த சிறுமியை கடுமையாக பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதையடுத்து பதற்றத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வீடு சென்று குறித்த சம்பவத்தை தாயாருக்கு கூறியுள்ளார். ஆனாலும் தாயார் தனது சமூகம் மற்றும் அயலவருக்கு அஞ்சி காவல்துறையினருக்கு முறைப்பாடு செய்ய தயங்கியுள்ளார். இருந்தும் சில சமூக நலன் விரும்பிகளின் முயற்சியால் சிறுமியின் தாயார் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதியன்று தனது பகுதி கிராம சேவகருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து இருபத்தி நான்காம் திகதியன்று வேலணை பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு ஊர்காவற்றுறை காவல்துறை நிலையத்தில் அன்றைய தினமே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கையில் இறங்கி குறித்த கடையின் உரிமையாளரை நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்துள்ளனர்.